அம்மா அம்மா என்று கூப்பிட்டு கொண்டே பார்வதி உள்ளே வரவும், என்னடி வரும்போதே கத்திக்கிட்டே வர, என்னாச்சு என்று அம்மா கேட்க, ஏம்மா கொஞ்சமாச்சும் உனக்கு அக்கறை இருக்கா? அத்தை பையனை கட்டிக்க மட்டும் சொல்லிட்ட, ஆனா இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணனியாமா? அத்தை எங்க இருக்காங்க, அத்தை பையன் எங்க இருக்கிறது ஒண்ணுமே தெரியல. ஆனா நான் கல்யாணம் மட்டும் பண்ணிக்கணும் மட்டும் எனக்கு உத்தரவு போட்டுட்ட, இது என்னம்மா நியாயம்? நீயும் எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேங்கிற, என்னையும் ஏதும் என்கிட்ட சொல்லவும் மாட்டேங்கிற, ரொம்ப அமைதியா இருக்க, என்னாச்சு உனக்கு என்று அம்மாவை பார்வதி கேள்வி கேட்கவும், என்னடி காலையிலே இப்படி துள்ளிக்கிட்டே வர, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை என்று அம்மா கேட்கவும், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, உனக்கு தான் பிரச்சனை. ஒழுங்கா நீயா அத்தை பையனை யாருன்னு கண்டுபிடிக்கணும், இல்லைனா என்ன உயிருக்குயிரா காதலிக்கிற அன்பை நான் கல்யாணம் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன் என்று அம்மாவிடம் சொல்லவும், வர வர உனக்கு ரொம்ப வாயாயிடுச்சு. என்னது அன்பை கல்யாணம் பண்ணுவியா? அப்ப என்னோட நாத்தனார் பையனோட நிலைமை என்னாகிறது? நானே என்னோட நாத்தனார் பையனை கல்யாணம் பண்ணுவன் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். இவ என்னமோ இவ காதலிச்ச அன்பை தான் கல்யாணம் பண்ணிப்பங்கிற, என்னடி கொழுப்பா என்று அம்மா கேட்கவும், பின்ன என்னம்மா நீயும் கண்டுபிடிச்சு சொல்ல மாட்டேங்கிற, அதற்கான ஸ்டெப்பையும் எடுக்க மாட்டேங்கிற. அவர் வேற என் பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்காரு, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அம்மாவை இருந்து போய் அதெல்லாம் கேக்குறியா? சும்மா என்கிட்ட வாய் பேசிட்டே இருக்கமா நீ என்று அம்மாவை சொல்லவும், உடனே பார்வதி இப்படி சொல்லவுமே காமாட்சிக்கு சிரிப்பு வந்து விட்டது. அவள் உள்மனதில், என் மருமக பிள்ளை தானே உன்னை சுத்தி சுத்தி வர்றாரு, அப்புறம் எப்படி நான் போய் கேட்பேன்? எனக்கு தெரியும் அதை எப்ப உன்கிட்ட சொல்லணும்னு, அந்த தம்பி எப்ப உன்கிட்ட சொல்லுமோன்னு. அது வரைக்கும் நீ இந்த மாதிரி அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இரு, உனக்கு வாய் ரொம்ப ஆயிடுச்சு, இல்ல நீ இந்த மாதிரி அவஸ்தைப்படுறது ஒண்ணு எனக்கு பெருசா படல என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டு, என்னம்மா இங்க ஒருத்தி காத்து கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எதையோ யோசிச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்க என்று சொல்லவும், ஒன்னும் இல்ல, இப்ப நீ இந்த பாடுபடுற, என்னுடைய நாத்தனார் பையன் வந்தாலும் என்னுடைய நாத்தனார் வந்ததுக்கு அப்புறமா உன்னுடைய நிலைமை என்னாக போகுதோ தெரியல என்று அவள் சொல்லவும், என்னம்மா நீ ஏன் என்னை இப்படி கிண்டல் பண்ற என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் இருவரும் இப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், உனக்கு என் மேல கோவமே வரலையா என்று பார்வதி அம்மாவை கேட்கவும், நான் ஏன் கோவப்பட போறேன் பார்வதி, என் பொண்ணு சந்தோஷமா இருந்தா எனக்கு ஹாப்பி தான். என்ன இன்னும் என் நாத்தனார் பையனை நீ இன்னும் பார்க்கல, என் நாத்தனாரையும் நீ பார்க்கல, அதை நீ பார்த்துட்டேன்னா எனக்கு அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்கவுமே குமார் அங்கு வந்தான். என்ன அம்மா மகளும் ரொம்ப சின்சியரா பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்கவும், ஒன்னும் இல்லைங்க சும்மாதான் என்று காமாட்சி சொல்லவும், காமாட்சி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அன்னைக்கு பட்டணத்துக்கு போய் என்னுடைய நண்பனை போய் பார்த்துட்டு வந்தல்ல? ஆமாங்க, அதுக்கு என்ன இப்போ என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது பார்வதி அங்கு இருக்கவும், பார்வதி அப்பாவுக்கு ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி கொண்டாந்து குடுடா என்று கேட்கவும், அவள் சொல்ல வந்த விஷயத்தை அம்மாவிடம் சொல்லாமல் நிப்பாட்டி காப்பி கேட்கவுமே பார்வதிக்கு என்னமோ போலாகிவிட்டது. சரிப்பா நான் போய் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் அடுப்படிக்கு சென்றாள். என்னங்க ஏதோ சொல்ல வந்த செய்தியை அப்படியே நிப்பாட்டிட்டு காப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க என்று சொல்லவும், இல்ல பார்வதியோட விஷயமா தான் அவகிட்ட இப்ப எதுவும் தெரிஞ்சுக்க வேணாம், அதான் அவளை உள்ள அனுப்பிச்சேன். அதான் என் நண்பனை போய் பார்த்தேன்னு சொன்னேன்ல, அவன்கிட்ட பார்த்து ஒரு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சொல்ல சொல்லி இருந்தேன். அவனும் ஒரு நல்லவன் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கான். அவங்களுக்கு நம்ம பார்வதியை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்களாம். அதான் நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லலாம்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற காமாட்சி என்று கேட்கவும், ஏங்க அன்னைக்கு ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாருங்கன்னு, அதை இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு இவ்வளோ சீக்கிரமா பார்க்கணுமா? அதெல்லாம் வேணாம்னு சொல்லிருங்க. அது எதுவா இருந்தாலும் ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம் என்று காமாட்சி சொல்லவும், என்ன காமாட்சி அவங்க வரேன்னு சொன்னவங்க கிட்ட எப்படி நம்ம மூஞ்சில அடிச்ச மாதிரி நம்ம வேணான்னு சொல்ல முடியும்? நீ என்னன்னா அன்னைக்கு மாப்பிள்ளை பாருன்னு சொன்ன, இன்னைக்கு வேணாங்கிற, என்னாச்சு உனக்கு என்று குமார் கேட்கவும், எனக்கு ஒன்னும் ஆகலைங்க, இப்ப நம்ம பார்வதிக்கு கல்யாணம் பண்ண வேணான்னு நான் நினைக்கிறேன் என்று காமாட்சி சொல்லவும், இப்ப அவங்கள என்ன சொல்ல சொல்றது என்று கேட்கவும், ஒரு 2 வருஷம் கழிச்சு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறோம், இப்ப வேணாம்னு சொல்ல சொல்லிடுங்க. ஏன்னா இங்க வந்து பொண்ணை பார்த்து வேணான்னு சொல்றதுக்கு நம்ம இப்ப சொல்றதே நல்ல விதமா இருக்கும் என்று காமாட்சி சொல்லவும், அதுவும் சரிதான் என்று குமார் சொல்லிவிட்டு அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். பார்வதி காப்பியை கொண்டு வந்து கொடுத்து அந்த காப்பியை குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது, என்னம்மா பார்வதி ஏதோ டல்லா இருக்க என்று குமார் கேட்கவும், ஒன்னும் இல்லப்பா, இப்பதான் டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு வந்தேன், அதான் கொஞ்சம் டயர்டா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, பார்வதி உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா என்று அப்பா கேட்கவும், என்னப்பா என்ன கேட்க போறீங்க? இப்ப உனக்கு கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இருக்காமா? ஏன்னா அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொல்லியிருக்கேன் என்று அப்பா கேட்கவும், அப்பா இப்ப எதுக்குப்பா எனக்கு கல்யாணம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் ப்ளீஸ் என்று அவள் கெஞ்சினாள். சரிம்மா, என் பொண்ணு வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வருமேன்னு இதுக்கப்புறமா நான் மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்தை நான் தள்ளி போட்டுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த காப்பி தண்ணியை குடித்துவிட்டு அவர் கொஞ்சம் வெளியில் சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் வெளியே சென்றார். இங்கு பார்வதியும் காமாட்சியும், அம்மா அப்பா என்ன விஷயமா உன்கிட்ட பேசிட்டு இருக்காரு, நான் வரவுமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாரே, என்னாச்சுமா என்று கேட்கவும், உங்க அப்பா கிட்ட அன்னைக்கு தெரியாம நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டேன்டி, அம்மா உனக்கு மாப்பிள்ளை பாருன்னு. இப்ப போயிட்டு அவங்க நண்பன்கிட்ட சொல்லி பட்டணத்துல ஒரு மாப்பிள்ளை வருதுன்னு சொல்லி நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வர சொல்லலாம்னு கேட்டாரு. நான் தான் கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டேன், இப்ப எல்லாம் பார்வதிக்கு கல்யாணம் பண்ண வேணாம், ஒரு 2 வருஷம் ஆனதுக்கு அப்புறமா பண்ணிக்கலாம், அந்த மாப்பிள்ளை வீட்டை வர வேணான்னு சொல்லிட்டேன் என்று காமாட்சி சொல்லவும், ரொம்ப தேங்க்ஸ்மா, நான் கூட எங்க அப்பா கிட்ட பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிடுவாருன்னு நினைச்சேன், ஆனா நீ நல்ல வேளை அப்பா கிட்ட சொல்லி சமாளிச்சிட்ட, ரொம்ப thanks என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்றாள். நான் எப்படி சும்மா இருப்பேன், என் மாப்பிள்ளை பக்கத்திலேயே இருக்கும்போது எங்கேயோ இருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்து என் பார்வதிக்கு பேசி முடிச்சிடுவேனா என்று காமாட்சியை நினைத்து கொண்டு இருந்தாள். இங்கு கடைவீதிக்கு சென்றிருந்த குமாரோ அவருக்கு தெரிந்த ஒருவரை பார்த்து, என்ன குமார் எப்படி இருக்க, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு என்று அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று குமார் நலம் விசாரித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக வந்த அன்பு குமாரை பார்க்கவும், அங்கிள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்று அவன் கேட்டான். நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க, ஃபேக்டரி வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்று கேட்கவும், எல்லாம் நல்ல விதமா போயிட்டு இருக்கு அங்கிள் என்று அவன் பேசிவிட்டு, சரி அங்கிள் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் என்று அவன் அந்த இடத்தை விட்டு நகர முற்பட்டான். தம்பி ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, ஏன் வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறீங்க என்று குமார் கேட்கவும், கண்டிப்பா வரேன் என்று சொல்லிவிட்டு அவன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். அப்பொழுது குமாருடன் பேசிக் கொண்டிருந்த அவருடைய நெருங்கிய ஒருவர், ஏன் குமாரு, உன்னுடைய பொண்ணுக்கு அங்க எங்க மாப்பிள்ளை பாக்குறதுக்கு இந்த தம்பி யாரு என்னன்னு விசாரிச்சு நீங்க நம்ம பார்வதியை இந்த தம்பிக்கு கட்டி வைக்கலாமே, நல்ல தொழில் பண்ணுது, நல்ல கை நிறைய சம்பாதிக்குது, நல்லா படிச்சிருக்கு, நல்ல குடும்பமா தான் இருக்கணும்னு எனக்கு தோணுது. நீங்க வேணா விசாரிச்சு பார்த்துட்டு அன்பு தம்பிக்கு நம்மளுடைய பார்வதியை வேணா கட்டி வைங்களேன் என்று அவர் சொல்லவும் கூட நீ குமார் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அட, இது நம்ம யோசிக்காம போயிட்டோமே, நம்ம பொண்ணுக்கு அங்கங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், ஆனா பக்கத்துல ஒரு மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம முழிச்சு விட்டு இருக்கேன். சரி சரி காளி, நான் இதை பற்றி நான் யோசிச்சு பாக்குறேன், இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. அப்ப நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும் என்று சொல்லிவிட்டு குமார் அன்புவை பற்றி நினைத்து கொண்டே அப்படியே வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான்.
அவருடைய மனதில் அன்பு அம்மா அப்பா கிட்ட நம்ம பேசி பார்க்கலாமா? அவங்க யாருன்னு தெரியாதே, ஃபர்ஸ்ட் நம்ம அன்பு கிட்ட பேசி பார்க்கலாமா? அதுக்கப்புறமா அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்டையும் பேசி பார்க்கலாமா? சரி, நம்ம இந்த விஷயத்த உடனே முடிவெடுக்க வேணாம். நம்ம காமாட்சி கிட்ட போய் சொல்லி அவளுக்கு ஓகேனா நம்ம அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத எடுக்கலாம். இது நம்ம மட்டும் எடுக்கிற முடிவு கிடையாது என்று தன் மனதில் நினைத்து கொண்டு அவர் அப்படியே வீட்டை நோக்கி சென்றார். வீட்டிற்கு சென்றவுடன் கை கால்களை அலம்பிவிட்டு அவர் சாப்பிடுவதற்கு அமர்ந்தார். அப்பொழுது காமாட்சி அவருக்கு உணவை பரிமாறிக்கொண்டிருந்தார். காமாட்சி உணவை பரிமாறுவோமே அவர் அதை சாப்பிடாமல் ஏதோ ஒரு சிந்தனையில் அவர் மூழ்கி கொண்டிருக்கவும் காமாட்சி குமாரிடம், என்னங்க என்ன ஒரே சிந்தனையா இருக்கீங்க, என்னாச்சு என்று கேட்கவும், இல்ல காமாட்சி, எனக்கு மனசுல ஒரு விஷயம் தோணுது, அத பண்ணலாமா வேணாலாமான்னு எனக்கு தெரியல, அதான் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன் என்று சொல்லவும், அப்படியா, அப்படி என்ன யோசனை என்று காமாட்சி கேட்கவும், எல்லாம் நம்ம பார்வதியோட கல்யாணத்தை பத்தி தான், அதுக்கு நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன், அது நல்லா இருக்குமான்னு தெரியல, நான் அது என்னங்கிறத உங்ககிட்ட கொஞ்ச நாள்ல சொல்றேன் காமாட்சி. அந்த விஷயத்த நான் எடுத்தோம் கவுத்தோம் எதுவுமே பண்ண முடியாது, அதனாலதான் ஒரு சிந்தனையில இருக்கேன். இப்ப அதை உங்ககிட்ட சொன்னா அத நீ வேதவாக்கா கூட எடுத்தாலும் எடுத்துப்ப, அதனால இப்ப எதுவும் நான் உங்ககிட்ட சொல்லல, நான் என்ன முடிவு எடுத்திருக்கிறேன் என்பதை உங்ககிட்ட நான் சொல்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த உணவை சாப்பிட்டு விட்டு அவர் எழுந்து அறைக்கு சென்று விட்டார். என்னது, அவர் பாட்டுக்கு வந்தாரு, எதையோ யோசிச்சாரு. நான் கேட்ட கேள்விக்கு நான் பார்வதியோட கல்யாணத்துக்கு ஒரு முடிவெடுத்திருக்கேன், அதை யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றாரு. என்னாச்சு இவருக்கு? ஏதோ இவர் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு தோணி இருக்கு, அதனாலதான் அவர் ஒரு சிந்தனையில இருக்காரு. இப்ப நம்ம அதை போய் நோண்டி நோண்டி கேட்டோம்னா அது ஏதோ ஒரு குழப்பத்துலதான் முடியும். வேணாம், அவரே எப்ப சொல்றாரோ அப்ப சொல்லட்டும் என்று இவள் மனதுக்குள் நினைத்து கொண்டாள். ஆனால் அவர் மனதில் இவள் நினைப்பது போல அன்புவை நம்ம பார்வதிக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று குமார் நினைத்ததை பாவம் காமாட்சிக்கு தெரியவில்லை. தெரிய வரும்போது அவளும் மிகவும் சந்தோஷப்படுவாள். இப்படியே இவர்களுக்கு காலமும் நேரமும் சென்று கொண்டே இருந்தது. அன்று இரவு பார்வதி அன்பு சொன்ன வார்த்தையை நினைத்து பார்த்து கொண்டு இருந்தாள். எதனால அன்பு இப்படியெல்லாம் பேசுறாரு? அவரு என்னை உருகி உருகி காதலிக்கிறார். ஆனா நான் என்னுடைய காதல் அவர்கிட்ட சொல்ல முடியாத ஒரு கைதியா உட்கார்ந்திருக்கேன். நான் உருகி காதலிச்சப்ப அவர் என்ன காதலிச்சாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா அவர் இப்ப உருகி உருகி காதலிக்கிறப்ப என்னுடைய காதலை அவர்கிட்ட வெளிப்படுத்த முடியாத ஒரு சுயநலவாதியா இருக்கேன்.
என்ன பண்றது, இந்த அம்மா வேற அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கட் அண்ட் ரைட்டா சொல்றாங்க. அம்மா மனசு மாறாதா? அம்மா அந்த மனசை மாத்திக்க மாட்டாங்களா? நீ அத்தை பையனை கல்யாணம் பண்ண வேணாம், நீ காதலிச்ச பையனே நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அம்மா வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராதா என்று அவள் ஏங்கிக் கொண்டிருந்தாள். இப்படியே நான் புலம்பிக்கிட்டே இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. அன்போட காதல் ஏத்துக்கணும், இல்லைன்னா அம்மாவோட ஆசைக்கு இணங்க நான் அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று நடந்தே ஆகணும். இதுல நான் எந்த ஒரு முடிவை எடுக்க போறேன், எனக்கு ஒண்ணுமே புரியலை என்று அவள் அன்புவை நினைத்து அவளுடைய அத்தை பையனை நினைத்தும் அவள் ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்து கொண்டே அப்படியே அன்று இரவு உறங்கினாள். இங்கு அன்பு அதே போல பார்வதியை நினைத்து கொண்டே இருந்தான். நம்ம பார்வதியை விரட்டி விரட்டி நம்மளுடைய காதலை சொல்றோம், அவ அவங்க அம்மாவோட வாக்குதான் முக்கியம்னு சொல்லிட்டு அவ என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால்ல இருக்காரே, ஆனா நான் சொல்ற காதலை அவ ஏத்துக்க மாட்டேங்கிறா. இப்படிப்பட்ட ஒரு மாமா பொண்ணு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்று அவன் நினைத்து கொண்டு அப்படியே பார்வதியை நினைத்து கொண்டே அவன் கனவுலோகத்திற்கு சென்று அப்படியே அவனும் அன்று உறங்கினான். இப்படியே மாறி மாறி இருவரும் அவர்கள் இருவரையும் நினைத்து கொண்டே இருவரும் உறங்கினார்கள். அடுத்த நாள் காலை சூரிய கதிரவன் அவர்கள் அனைவருக்குமே காட்சியளிக்கவும் அவர்கள் அனைவருமே எழுந்து அவரவர்களுக்கான வேலையை பார்த்து முடித்த பிறகு பார்வதி அவளுடைய வேலையான சமையல் வேலையை சமையல் அறையில் செய்து கொண்டிருந்தாள். அம்மா பார்வதி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா என்று கேட்கவும், தோசை ஊத்திட்டேம்மா, சட்னி அரைச்சிட்டேன், நீங்க வந்து அப்பாக்கு எடுத்துட்டு போங்க என்று சொல்லவும் காமாட்சி வந்து அந்த டிஃபனை எடுத்துக்கொண்டு தன் கணவருக்கு கொடுக்கவுமே அவரும் அமர்ந்து அந்த உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். இன்னைக்கு என்ன சட்னி ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு காமாட்சி, நீ வச்ச மாதிரி இல்லையே, யார் வச்சது என்று கேட்கவும், எல்லாம் உங்க ஆசை பொண்ணு தான் வச்சா என்று சொல்லவும், என்னது பார்வதி வச்சாளா? பார்வதி இந்த அளவுக்கு நல்லா சமைக்கிறாளா என்று கேட்கவும், ஏங்க உங்க பொண்ணு சமையல் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்கவும், என்னுடைய பொண்ணு கிச்சன்ல போய் சமைக்கிறத நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு பார்வதி வரவும், அப்பா நான் சூப்பரா சமைப்பேன், அதெல்லாம் அம்மா எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காங்க என்று அவள் சொல்லவும், என் செல்ல பிள்ளை பற்றி இப்பவே என் பிள்ளைக்கு எவ்வளவு ஆர்வம் சமையல் பண்றதுக்கு என்று தன் மகளை நினைத்து இருவரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். சரிங்க, நீங்க தோட்டத்துக்கு போறேன்னு சொல்றீங்க, மதியத்துக்கு நான் ஏதாச்சும் சமைச்சு கொடுத்து அனுப்பட்டுமா என்று காமாட்சி கேட்கவும், இல்ல வேணாம் காமாட்சி, நான் வீட்டுக்கே வந்துடுவேன். வீட்டுக்கு வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன். நீ எதுவும் கொடுத்து அனுப்ப வேண்டாம். நான் வேணா ஒரு 11 மணிக்கு ஆள் அனுப்புறேன். நீ ஒன்று பண்ணு, மோர் கலந்து நல்லா ஐஸ் போட்டு அதை வேணா கொடுத்து அனுப்பு. அங்க வேலை செய்யறவங்க கொஞ்சம் ஐஸா குடிப்பாங்க என்று சொல்லவும், சரிங்க நான் அப்படியே பண்றேன் என்று சொல்லி காமாட்சி சொல்லவும், அவரும் சரி என்று சொல்லிவிட்டு அவர் வீட்டை விட்டு புறப்பட்டார். இங்கு பார்வதி அவளுக்கும் அம்மாவுக்கும் சாப்பாட்டை எடுத்து வைத்து அவள் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். என்னடி நான் வரதுக்கு முன்னாடியே நீ சாப்பிட்டுட்டு இருக்க என்று கேட்கவும், இல்லம்மா இன்னைக்கு கொஞ்சம் டைலரிங் கிளாஸ்ல எனக்கு ஃபைனல் ஒர்க்கு ஒன்று இருக்கு, அதை முடிக்கணும், அதனால சீக்கிரமா போகணும் இல்ல, அதனாலதான் சாப்பிட்டு இருக்கேன் என்று பார்வதி சொல்லவும், அப்படியா, சரி சரி அப்ப நீ சாப்பிட்டு கிளம்பு என்று காமாட்சி சொன்னாள். அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன் என்று சொல்லவும், இன்னைக்கு என்னடி என்ன குண்டை தூக்கி போட போற என்று அம்மா கேட்கவும், இன்னைக்கு குண்டு எல்லாம் தூக்கி போடலம்மா, டைலரிங் கிளாஸ் எனக்கு முக்கால்வாசி ஒர்க்கு முடிஞ்சிடுச்சுமா. எனக்கு வீட்டில் ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் வீட்லயே கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண எனக்கு வசதியா இருக்கும். நானும் எனக்கு கற்றுக் கொடுத்ததை வீட்டில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு பார்ப்பேன் என்று பார்வதி சொல்லவும், இதுதானா, அப்பா கிட்ட கேட்டா வாங்கி கொடுக்க போறாரு, இதுக்கு என்ன நான் அப்பா கிட்ட சொல்றேன் என்று காமாட்சி சொன்னாள். சரிம்மா அப்ப நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவளுக்கான பொருட்களை எடுத்துக்கொண்டு அவள் வீட்டை விட்டு கிளம்பினாள். நல்ல பொண்ணு, ஒரு தையல் மிஷின் வாங்கி கேட்கறதுக்கு உன்கிட்ட செய்தி சொல்லணும், உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்னு சொல்லி நம்மள பீதியிலேயே ஆக்கிட்டு இருக்கா அந்த பார்வதி. சரி அப்பாவும் பொண்ணும் கிளம்பிட்டாங்க, இதுக்கப்புறமா என்ன நம்மளுடைய வேலையை சட்டுப்புட்டுன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவர் சொன்ன மாதிரி மோரையும் கலந்து கொடுத்துட்டா நம்ம மதிய சாப்பாட்டுக்காக இதற்கிடையில் நம்ம சாப்பாட்டுக்கான வேலையை செய்யலாம். இதற்கிடையில நம்ம போய் கொஞ்சம் அன்பை போய் பார்த்துட்டு வரலாம். ஏன்னா எங்க பார்வதியோட மனநிலையும் அவங்க அப்பாவோட மனநிலையும் சரியா இல்லை. நம்ம அன்பை பார்த்து கொஞ்சம் பேசிட்டு வந்தாதான் இதுக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு அவள் வீட்டு வேலைகளையும் அவசர அவசரமாக செய்துவிட்டு அன்புவை பார்க்க அன்பு ஃபேக்டரி பக்கம் அவள் சென்றாள். அப்பொழுது அன்பு ஃபேக்டரி வாசலில் நின்று கொண்டு யாருடனே பேசிக் கொண்டிருக்கவும், அன்பு தம்பி என்று ஒரு குரல் கேட்கவும் அவன் திரும்பி பார்க்கவும் அங்கு காமாட்சி நிற்கவும், அத்தை வாங்கத்த, என்னத்த இவ்வளோ தூரம் சொல்லியிருந்தா நானே வந்திருப்பனே, நீங்க எதுக்கு இந்த வேகாத வெயில்ல வந்துகிட்டு என்று அன்பு கேட்கவும், பரவாயில்ல தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் வந்தேன். அதுக்காக தான் நேரா வந்து பேசினாதான் சரியா இருக்கும்னு அப்பாவும் பொண்ணு கிளம்பவும் நான் வீட்டில் உள்ள வேலையை முடிச்சுட்டு வந்தேன் தம்பி என்று காமாட்சி சொல்லவும், அப்படி அத்தை, அப்ப இப்படி வந்து உட்காருங்க என்று அன்பு சொல்லவும், இந்த பார்வதி எப்ப பார்த்தாலும் அத்தையை கண்டுபிடிச்சியா, அத்தை பையனை கண்டுபிடிச்சியா, அவங்க எங்க இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா, நீ கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம இருக்க, உனக்கு வாக்கு கொடுக்க தெரிஞ்சது தவிர அந்த வார்த்தையை உன்னால காப்பாற்ற தெரியல, என்ன மட்டும் அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ற, அப்ப நீயும் முயற்சி பண்ணாதானே அத்தை பையனை கண்டுபிடிக்க முடியும், நீ ஒழுங்கா அத்தை பையனை கண்டுபிடிச்சி தெரியா, இல்ல என்ன உருகி உருகி காதலிக்கிற அன்பை கல்யாணம் பண்ணிக்கவான்னு என்னையே அவன் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாப்பா என்று காமாட்சி அங்கு நடந்த விஷயம் அனைத்தையுமே விலாவரியாக அன்புவிடம் சொல்லவும் அன்புக்கு சிரிப்பே வந்துவிட்டது. என்ன தம்பி, அங்கு நடக்கிற விஷயத்த உங்ககிட்ட சொன்னா நீங்க இப்படி சிரிக்கிறீங்க என்று சொல்லவும், பாவத்தை நீங்க என்னால நீங்க மாமாவுக்கும் பார்வதிக்கும் மத்தியில இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா அது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் அத்தை. இன்னும் ஒரு வாரத்துல நம்ம பார்வதிக்கு பிறந்த நாள் வருது இல்லைங்களா என்று கேட்கவும், ஆமா ஆமா தம்பி, நம்ம பார்வதிக்கு பிறந்த நாள் வருது, நான் மறந்தே போயிட்டேன் பாருங்களேன் என்று காமாட்சி சொல்லவும், ஆமா அத்தை, அப்பதான் நான் பார்வதி கிட்ட நான் தான் உன்னோட அத்தை பையன், நான் தான் உன்னை உருகி உருகி காதலிக்கிறவன் என்று நான் பார்வதி கிட்ட சொல்ல போறேன் அத்தை என்று அன்பு சொல்லவும், அதை பண்ணுங்க தம்பி, ஏன்னா இப்ப இருக்கிற நிலைமைக்கு எதுவுமே நம்ம கையை மீறி போய்கிற பயம் எனக்கு இருக்கு. நீங்க எவ்வளோ சீக்கிரம் பார்வதி கிட்ட நீங்க தான் அத்தை பையன் என்று சொல்லி அவளை காதலிக்கிறேன்னு சொல்றீங்களோ அது அவ்வளோ நல்லது. இல்லாட்டினா எல்லாமே நம்ம கையை மீறி போயிடும் என்று காமாட்சி சொல்லவும், நீங்க கவலைப்படாதீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன் என்று அன்பு சொன்னான். சரி தம்பி, இதை சொல்றதுக்காகத்தான் நான் வந்தேன், அப்ப நான் கிளம்புறேன் என்று சொல்லவும், இருங்க அத்தை, சாப்பிட்டு போகலாம், வெயில்ல வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போறீங்க என்று சொல்லவும், இல்ல தம்பி, இப்பதான் உங்க மாமாவோட தோட்டத்துக்கு மோர் கலந்து எல்லோருக்கும் கொடுத்து அனுப்பிச்சேன். அந்த மோர்ல நானும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு தான் வந்தேன். நல்ல வேளை மோருன்னு சொல்லவும் தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த மோர் உங்களுக்காக எடுத்துட்டு வந்தது. நீங்களும் வெயில்ல நின்று தானே வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, இதை குடிச்சிட்டு அப்படியே வேலையை பாருங்க தம்பி என்று சொல்லிவிட்டு பின்பு தம்பி, எனக்கு ஒரு ஆசை, என்ன என்று அன்பு கேட்கவும், என் கையால சமைச்சு உங்களுக்கு ஒரு நாள் விருந்து கொடுக்கணும்னு ஆசை. நீங்க ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வாங்களேன். உங்க மாமாவுக்கு உங்களை நல்லா தெரியும். உங்களை டெய்லியும் வீட்டுக்கு கூட்டிட்டு தான் இருக்காரு. நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க தம்பி, நம்ம வீட்டில் ஒரு விருந்து வைக்கலான்னு இருக்கேன். அப்புறமா என்னோட நாத்தனார், அதான் உங்க அம்மா அனிதா, என்ன பார்த்தானா, என் புள்ள அங்க அவ்வளோ நாள் இருந்திருக்கான், ஒரு நாளாச்சும் நீங்க கூப்பிட்டு சாப்பாடு போட்டு இருக்கீங்களா கேப்பா. நான் மூஞ்ச எங்க கொண்டு போய் வச்சுக்கிறது தம்பி? பேசாம நீங்க ஒரு நாள் வந்து நம்ம வீட்டுல கை நினைச்சு சாப்பிடுங்க, அதுவே எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும் என்று காமாட்சி சொல்லவும், சரியத்தன், கண்டிப்பா நான் ஒரு நாள் நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்றேன். ஆனா அந்த சாப்பாடு பெருமண சாப்பாடா இருக்காது. நான் பார்வதிய கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையா தான் அந்த வீட்டுல சாப்பிடுவேன். நான் சீக்கிரமா பார்வதி கிட்ட என்னுடைய காதலை சொல்லிட்டு அவளுடைய அத்தை பையன் நான் தானே சொன்ன விஷயத்துக்கு அப்புறமா நான் அந்த வீட்டுக்கு சந்தோஷமா வந்து சாப்பிட்றேன். அப்பதான் பார்வதிக்கு அவள் திருப்தியா இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் இன்ட்ரெஸ்டிங்கா போடுற கதை எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நன்றி.